வணக்கம். kanni ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியில் செவ்வாய் இருக்கார், சனி பார்க்குறாரு. உங்கள் ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் இருக்கார். இது எல்லாமே உங்களுக்கு நன்மைன்னு தான் சொல்லணும். பட் இருந்தால் கூட செவ்வாய் இருக்கிறது உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை இருக்கும், அதிகரிக்கும், அவ்வளோதான். ஸோ ஏதாவது செய்யணுன்னா அதை துணிஞ்சு செயல்படுத்துறதுக்கான ஒரு சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியை சனி பார்க்குறது. ஃபஸ்ட்டு நீங்கள் சனி அப்படின்னாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். ஸோ இந்த மாதம் நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. ஒரு பக்கம் செவ்வாய் இருக்கிறது ஆக்டிவாக இருக்கிறது, சனி பார்க்குறது அதை ஆக்டிவாக குறைக்கிறது. ரெண்டு மாறுபட்ட கிரகங்கள் உங்களை ஆக்டிவேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க இந்த மாதம். அதனால் சுறுசுறுப்பாக நீங்கள் தான் இருக்கணும். ஏன்னா நீங்கள் kanni புதன் வீட்டில் பிறந்தவங்க, புதன்னாலே சுறுசுறுப்புன்னு அர்த்தம். ஸோ எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் இந்த மாதம் மூவ் ஆகிறீங்களோ நல்லது. இந்த மாதம் உங்களுடைய நிதி நிலைமை, அதாவது பொருளாதார சூழ்நிலைகள், வருமானங்கள் இருக்குது, செலவுகள் அதிகமாக உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதுலேயும் தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள்ங்கிறது பெரிய லெவலில் இருக்குது. ஸோ இதிலிருந்து நீங்கள் மீள்வதற்கு வீட்டில் அப்பா இருந்தாங்கன்னா அப்பாவுக்கு செலவு பண்ணுங்கள். ஒருவேளை பாட்டி இருக்காங்கன்னா பாட்டிக்காக செலவு பண்ணுங்கள், அல்லது தாத்தாக்காக செலவு பண்ணுங்கள். அல்லது இந்த உறவு சார்ந்த உறவுகளுக்கு செலவு பண்ணும்போது உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள் இந்த மாதம் குறையும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் ஃபீல்டில் இருக்கீங்கன்னா மேனுஃபேக்சரிங்குமே உங்களுக்கு பரவாயில்ல, அங்கேயும் உற்பத்தி தந்த லாபம் உங்களுக்கு வருமானம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னாலும் அக்ரியில் ஓரளவுக்கு விவசாயத்தில் மினிமமாக லாபம் கிடைப்பதற்கான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், இது அத்தனையிலையும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சனி, அவர் ஏழாம் இடத்துல இருக்கார். இன்னொரு பக்கம் உங்களுடைய சர்வீஸில் ராகு இருக்கார். ஆக வேலை இருக்குது. இந்த வேலையை காப்பாற்றிக்கக்கூடிய சக்தியும் உங்கள்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டரில் இருக்கலாம், எனி அதர் ரெஃபிட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணலாம். உங்களுடைய வேலையில், கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் உங்களுடைய நான்காம் இடத்தை குரு சனி பார்க்கறதுனால நீங்கள் எவ்வளவு பெரிய சர்வீஸில் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருக்குது, அன்சாட்டிஸ்ஃபைட் ஜாப். ஸோ அதனால் ரசித்து பண்ணுங்கன்னு சொன்னது காரணம் அதுதான். இது ரொம்ப ரொம்ப இந்த மாதம் முக்கியம். வேலையில் சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் இருக்கும், பிரச்சனை இருக்கும், வெளியே சொல்ல முடியாத போராட்டங்கள் இருக்கும். அதுக்காக வேலை வேண்டாம் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இந்த மாதம் உங்களுக்கு வேண்டாம். பட் நான் வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் எது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமா, அல்லது வேலை கம்பெனி மாறலாமா, வேறு கம்பெனி பேப்பர் போடலாமா, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகலாமா, யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்காக இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடலாம்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக போடலாம். அதோட ஆன்சைட்டுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஆன்சைட்டுக்கான வாய்ப்பு சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் நிறைய இருக்குது, அல்லது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்ளை பண்ணால் இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது, பாசிபிலிட்டிஸாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, கரியரில் இருக்கிறவங்க நீங்கள் உங்களோட எல்லாரோடையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்கன்னு திரும்ப சொல்கிறதுக்கான கிரக நிலைகள் அப்படி தான் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நான் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதினா, ரிட்டன் எக்ஸாம் எழுதினா பாஸ் பண்ணுவேனா அப்படிங்கிறவங்களுக்கு பாஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு நல்ல வேலையாட்கள். ஸோ இதுக்கு முன்னாடி வேலையாட்கள் கிடைக்கலாம் கூட இப்போ நீங்கள் எதிர்பார்த்த உங்களுடைய ஃபீல்டுக்கு வேலையாட்கள் கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இந்த அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். அதே உங்களுடைய ஆறாம் இடத்துல ராகு இருக்கார். ராகு இருந்தாலே உடலில் இனம் காண முடியாத வியாதிகள். அது பார்த்தீங்கன்னா சமயத்தில் scan, x ray, ECG, MRI எதுக்குமே கட்டுப்படாத ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உடலில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். உடம்புல வலி துன்பங்கள் ஏதாவது வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு. அதனால் உடம்புல ப்ராப்ளம்னா டாக்டரை மீட் பண்ணுங்கள், சந்திங்க. இது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா நல்லா இருக்குது, பிஸ்னஸில் ஓரளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், பின்னாடி ரிட்டர்ன்ஸ் இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும் அப்படின்லாம் நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் ரொம்ப பெரிய லெவலில் இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. குறிப்பாக நான் எனக்கு கவர்மெண்ட்டால் ஏதாவது காரியம் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி நிறையவே இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு. அதில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான சுச்சுவேஷன், நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு, இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அதுலேயும் ஒரு சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் லைஃப்பில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன், என்னுடைய பணங்கள் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இருக்குது, வருமா அப்படின்னா இந்த மாதம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுலேயும் இருபதாம் தேதிக்கு அப்புறம் டெஃபினட்டாக அந்த பணங்கள் நல்ல பணங்கள் ரிட்டர்ன் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணும், பிஹெச்டி பண்ணுங்கிறவங்க பண்ணுங்கள். ஆல்ரெடி ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், அதெல்லாம் வருமானு தெரியலங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கான புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு, பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது.
இதில் இந்த மாதம் நான் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ட்ரேடிங் பண்ண நினைக்கிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரொட்டீனாக என்ன பண்ணவோ அதை மட்டும் பண்ணுங்கள். புதுசாக பெருசாக ஹியூஜாக பண்ணணுங்கிற எண்ணம் வேண்டாம். அதனால் நமக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குமானா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அது சுமாராக தான் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு திருப்தியான சூழ்நிலையில் இல்லை. அது பிஸ்னஸாக இருக்கட்டும், சர்வீஸாக இருக்கட்டும், உங்களுடைய மேரிட்டல் லைஃபாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்குது. அதனால் அது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும். நண்பர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், மகிழ்ச்சி அத்தனை இருக்குது. சரி, இந்த மாதம் ஏதாவது முயற்சி பண்ணலாமா? முயற்சி பண்ணால் ஏதாவது தேருமா அப்படின்னா இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஸோ நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, என்னுடைய ப்ராப்பர்ட்டி எப்போ விற்கும்னே தெரியல, சேலாகும் தெரியல, நல்ல வழிக்கு போகுமான்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுடைய சொத்துக்கள் கைவிட்டு போவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏதோ ஓரளவுக்கு லாபம் கையில் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது இருக்குது. இந்த மாதம் உறவுகள் விஷயத்தில் ரொம்ப கவனம். உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. அதனால் அந்த உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள். திடீர் நட்பு தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதையும் பாருங்கள். முதல்ல நண்பர்களால் மகிழ்ச்சின்னு சொன்னேன், சந்தோஷம்னு சொன்னேன். இப்போ திடீர் நட்பால் பிரச்சனைன்னு சொல்கிறேன். ரெண்டு விஷயத்தையும் கவனித்து கேளுங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு பண்ணுறீங்களோ ரொம்ப நல்லது. ஏன்னா குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. அதனால் குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாம் இருந்தும் இல்லாத போல் இருக்க வேண்டிய காலங்கள் இருக்கிறனால ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ சிவ தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, விநாயகருக்கு ரெகுலராக இந்த மாதம் முழுவதுமே அருகம்புல் மாலை சத்திய அர்ச்சனை அந்த வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் சிவன் கோயில் இருக்கக்கூடிய பைரவரையும் சிவன் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நந்திகேஸ்வரையும் வழிபாடு பண்ணுங்கள். நல்லது ஒரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.